உண்மைதான் இந்திரஜித், நாங்கள் எவ்வளவுதான் பேசினாலும் இன்றைக்கு இந்த நாட்டின் மலையக சமுதாயம், தமிழ் பேசும் மலையக மக்கள் என்று, மலையக பூர்வீகம் கொண்ட மக்கள் என்று பல பெயர்கள் அழைக்கப்பட்ட மக்கள் தான் சமூக ரீதியாக கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள். நாங்கள் இதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஆனால் அவர்கள் நூறு வருடத்துக்கு மேலாக எங்களுடைய பொருளாதாரத்துக்காக காலை நாலு ஐந்து மணியிலிருந்து பணிகளில் நனைந்து கொண்டு வேலை செய்தவர்கள், அடிமையாக்கப்பட்டு இங்கே கொண்டு வந்தவர்கள். சில திரைப்படங்களில் அதை காண்ட பொழுது எனக்கே புல்லரித்து விட்டது. பாண்டட் ஸ்லேவாக கொண்டு வந்து வேலை வாங்கப்பட்டவர்கள். அவர்கள் இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்காக பாரிய அர்ப்பணிப்பு செய்தவர்கள். அவர்கள் சமூக ரீதியாக முன்னுக்கு வருவதற்கு நான் சொல்வது எவ்வளவு தூரம் நியாயமோ என்ற கூட என்றால் மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைமைத்துவம் என்னை கோவித்துக் கொள்ளக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா? இவர்கள் ஒரு விலாசமற்ற சமூகம் என்று ஏன் தெரியுமா? நீங்கள் உங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தால் ஏதாவது எஸ்டேட்டில் நீங்கள் கடிதம் அனுப்ப முடியாத ஒரு வீட்டுக்கு அவருடைய எஸ்டேட் அட்ரஸ் தான் போட வேண்டும். கேட்டால் சொல்கிறார்கள் உங்கள் ஒவ்வொரு லைன் ரூமும் அந்த எஸ்டேட்டை சொந்தம் என்று. அப்படி என்றால் நான் ஹார்பரில் வேலை செய்கின்றேன், ஹார்பரில் ஒரு குவார்டர்ஸ் இருக்கின்றது, அப்படி என்றால் நான் மினிஸ்ட்ரிக்காக அடுப்பது அந்த குவார்டர்ஸில் அங்கே இருந்தால் அதற்கு இலக்கம் ஒன்றைக்கும் வீதி இருக்கும், விளக்கம் இருக்கும், இடம் இருக்கும். ஜனாதிபதி ஆகிவிட்டால் அவருக்கு ஒரு அட்ரஸ் இருக்கும் ஆஃபிஷியல் ரெசிடென்ஸ்ல. இது அவருடைய ஆஃபிஷியல் ரெசிடென்ஸ். விலாசம் இல்லாத சமுதாயம். அதை கூட எந்த அளவுக்கு அவர்களை ஒரு இன்றைய இன்றைய வாழ்க்கையில் சமுதாயத்தில் அவர்களுக்கு அந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது எங்களுடைய உரிமை பிரச்சனையெல்லாம் நத்திங். நாங்கள் தேர்தல் காலத்தில் ஃபுட் சிட்டியில் வேலை செய்கின்றோம், பல இடத்தில் வேலை செய்கின்றோம். எங்களுக்கு ஒரு நாள் இதை விட்டு விட்டு போனால் சம்பளம் தர மாட்டார்கள். ஏன் தெரியுமா? என்று முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு திணைக்களம் ஏதாவது இன்ஸ்டிடியூஷன் ஒரு பிரைவேட் கம்பெனி இருந்தால் அவர்கள் டார்கெட் பண்ணுவது இந்த மலைய சமுதாயத்தில் இருக்கின்ற மக்களை. அடிப்படை தங்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு கூட போக முடியாது. அவர்களுக்கு அட்வான்ஸ் ஓட்டிங். எத்தனை பேர் என்னிடம் சொல்லியிருந்தார்கள், சார் எங்களுக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை, எங்கட எங்கட ஓட்டை நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஓட் பண்ண எங்களுக்கு சந்தர்ப்பம் தாங்க, இல்லாட்டி முன்னாக ஓட் பண்றதற்கு. அது அவங்களுடைய அடிப்படை உரிமை. அப்படி அடிப்படை விஷயங்கள் மறுக்கப்பட்ட ஒரு சமூகம். நான் கிட்டத்தில் கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பெண்மணி, நல்ல பெண்மணி, என்பிபியை சேர்ந்தவர். அவரை நான் கொரிடோவில் சந்திக்கும் பொழுது சொன்னேன், நீங்கள் இதைவிட பாராளுமன்றத்தில் உங்கள் நீங்கள் பேச வேண்டும், உங்களோட இடத்தை நீங்கள் காட்டிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தான் இந்த புதிய மலைய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு யங் லேடி வர வேண்டும். ஏற்கனவே என்னுடைய நண்பர் இருக்கின்றார் மனோ கணேசன், திகாம்பரம், அவருடன் சேர்ந்து புதிதான இளைஞர் யுவதிகள் முன்னுக்கு வர வேண்டும். யங் மேன் இருக்கிறார் ஜீவன் தொண்டமான். ஆனால் மலைய மக்களுடைய சமுதாயத்துடைய நிலப்பாடு என்றால் அடிப்படையில் மிகவும் மோசம். அவங்களுக்கு அடிப்படை வசதியாக இருக்கின்ற தங்களுக்கான நிலம், தங்களுக்கான வீடு, தங்களுக்கான விலாசம், விலாசம் துளைக்கப்பட்ட சமுதாயம். கவிதை ஒன்று கூட எழுதலாம். யாரும் தெரிஞ்சிருக்க மாட்டார்கள் அவர்களுக்கு. They don't have an address. சும்மா நாங்கள் டெம்பரரியாக வந்து கொழும்புல இருந்தாலும் எங்களுக்கு ஒரு விலாசம் கிடைக்கும். விலாசம் கொடுக்கப்படாத ஒரு சமுதாயம். இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் அவர்களை நிமித்தி வைக்க முடியுமோ தெரியவில்லை. ஆனால் அது அது ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீர்கள், பெருந்தோட்டத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியின் அடிப்படையில் அவருடைய சம்பளம் உயர்த்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதன் மூலமாக சில சவால்கள் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் இப்பொழுது எல்லா எல்லா துறையிலும் வந்து விட்டார்கள். அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும். அவர்கள் இளைஞர் என்ற முறையில் எங்களுடன் சம்பந்தத்தில் இருக்க வேண்டும் என்று யாராவது ஆசைப்படுவதென்றால் அதில் நான் ஒரு தனிப்பட்ட நபர் என்றே சொல்லிக்கொள்ள முடியும்.